பெல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி 2:30 மணியளவில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூடு காரணமாக அங்கு சுற்றுலா சென்ற 28 பயணிகளின் உயிர் பறிபோனது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் பலரும் தங்களது கண்டனத்தை கூறி வரும் நிலையில் நடிகர் vijay antony பதிவு ஒன்றை வெளியிட்டார். காஷ்மீரில் உயிரிழந்த சகோதரர்களுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் பாகிஸ்தானில் வசிக்கும் 50 லட்சம் இந்தியர்களையும் பாகிஸ்தானின் பொதுமக்களையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அவர்களும் நம்மை போலவே அமைதியையும் மகிழ்ச்சியையும் விரும்புகிறார்கள். வெறுப்பை கடந்து மனிதத்தை வளர்ப்போம் என அறிக்கையை வெளியிட்டார். என்ன பாகிஸ்தானில் 50 லட்சம் இந்தியர்களா? தெரியாமல் பேசாதீர்கள் என்று அவரின் பதிவிற்கு பலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். எனது பதிவை தவறாக புரிந்து கொண்டவர்களுக்கு மீண்டும் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறேன் என்று ஒரு பதிவை வெளியிட்டார். காஷ்மீரில் நடந்த கொடிய படுகொலையை செய்த அந்த மிருக வெறி கொண்ட பயங்கரவாத கூட்டத்தின் நோக்கம் நம் ஒற்றுமையை சிதைப்பதே ஆகும். இந்திய அரசும் நாமும் நம் வலிமையான கரங்களால் நம் இறையாண்மையை பாதுகாப்போம் என பதிவிட முன்னாடியே புரியும்படி சொல்லியிருக்கலாம்லன்னு நெட்டிசன்கள் கமெண்ட் போட்டிருக்கின்றனர்.